ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் ராவணனின் நாயகி நாவல் பகுதி 7. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அனந்த கிருஷ்ணனோடு அந்த ஹோட்டல் அறையில் அமர்ந்து இந்திரஜித் பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் எதிர்பார்த்திருந்த அந்த நபரும் வந்து சேர அவரோடு பேசி தங்கள் பிசினஸை முடித்துக் கொண்டு அவரை அனுப்பிவிட்டு இந்திரஜித் அனந்த கிருஷ்ணன் இருவரும் ஏதோ பேசியபடியே ஹோட்டல் பார்க்கிங் ஏரியாவை நோக்கி நடந்து வரும்போது அதோ எதிரில் வருகிறான் அபிமன்யு. அவன் பின்னால் புவனேஸ்வரும் ஆஷாவும் வருகிறார்கள். இந்திரஜித்தை கண்டதும் ஆத்திரத்தின் உச்சத்தை எட்டிய அபிமன்யு ஓடி வந்து அவன் சட்டையை கொத்தாக பிடித்து, ராஸ்கல், என்னையும் சூர்யாவையும் பிரிச்சுட்ட, அவளை மிரட்டி தாலி கட்டி இழுத்துட்டு போயிட்ட, அப்படியே ஆத்திரம் அடங்காம அவ ஒத்துக்கலன்னு அவளை அடிச்சு சித்திரவதை பண்ணி உன்னுடைய காம பசிய தீர்த்துக்கிட்டல, உன்னை கொன்னாதாண்டா என்னுடைய ஆத்திரம் அடங்கும், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. ஆவேசமாக அவன் சட்டையை பிடித்து உலுக்கியபடியே அவன் கத்த புவனேஸ்வர் ஓடி வந்து அவனை சமாதானம் செய்து இழுத்து சென்றான். டேய், நீ ஜெயிச்சிட்டதா நினைக்காதடா. நீ சூர்யாவ எந்த பாதாளத்துல கொண்டு போய் பூட்டி வச்சாலும் என்னைக்காவது ஒரு நாள் உன்கிட்ட இருந்து அவ கண்டிப்பா தப்பிப்பா. அன்னைக்கு அவ என்ன தேடிதாண்டா வருவா. நீ என்னுடைய காதலியதான் அபகரிச்ச, ஆனா நான் அபகரிக்கிறது உன்னுடைய பொண்டாட்டிய. அந்த அவமானம் இருக்கே, எனக்கு ஏற்பட்ட அவமானத்தை விட 1000 மடங்கு பெருசா இருக்குண்டா. அந்த நாள் கூடிய சீக்கிரமே வரப்போகுது. அந்த கண்கொள்ளா காட்சிய நான் கண்டு ரசிக்கதான் போறேன் என்று உரக்க கூறியபடியே தான் சென்றான். அனந்த கிருஷ்ணன் பரிதாபமாக இந்திரஜித்தை பார்த்தான். என்னடா அப்படி பாக்குற? இல்லடா, அவன் சொல்றது கண்டிப்பா நடக்கும். சூர்யா கண்டிப்பா உன்னுடைய முகத்துல கரிய பூசிட்டு அவன் கூட போகதான் போறா. அந்த அவமானம் அவன் சொன்ன மாதிரி 1000 மடங்கு பெருசா இருக்கும். அதனால நீ சூர்யாவை கோர்ட்டுக்கு அனுப்பாம இருக்கிறது தான் நல்லது. அவ சம்பாதிச்சுதான் நீயும் அவளும் சாப்பிடணும்ன்ற அவசியம் இல்லையே. இந்த விஷயத்துல நான் என்னுடைய பேச்சையே கேட்க மாட்டேன்டா. பொண்ணுங்க எப்பவும் சொந்த கால்ல நிக்கணும். புருஷன்னு சொல்றவன் அவளுக்கு நிரந்தர பாதுகாப்பா எப்பவுமே இருக்க முடியாது. ஏண்டா அப்படி சொல்ற? நீ கடைசி வரைக்கும் உன்னுடைய பொண்டாட்டிய நல்லா வச்சு பாத்துக்க மாட்டியா? திடீர்னு நான் செத்துட்டா எப்படி நான் அவளை பாத்துப்பேன்? அன்னைக்கு இந்த உலகத்தை பார்த்து அவ திகச்சு நிக்க கூடாது, என்னுடைய அம்மா நின்ன மாதிரி. உன்னை புரிஞ்சுக்க முடியலடா.
அவன் பதில் ஒன்றும் கூறவில்லை. நீ அவமானப்பட்டு நிக்கணும்னு விதினா அதை யாரால தடுக்க முடியும்? வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நீ சூர்யா அபிமன்யு குடும்பத்தை அவமானப்படுத்தின, அதுவே உனக்கு திருப்பி கிடைக்க போகுது. தடுக்கிற வழிய நான் சொல்லிட்டேன், கேட்ட பாடில்ல. இனி உன்னுடைய விருப்பம். அனந்த கிருஷ்ணன் கூற, என்னுடைய பொண்டாட்டி அடுத்தவனை விரும்பி போறான்னா அது என்னுடைய இயலாமை தானே. அவளை சந்தோஷப்படுத்த நான் தவறிட்டேன்னு தானே அர்த்தம். தனக்குள் கூறிக்கொண்டவனை, ஒரு பொண்ணு உடல் தேவையை விட அன்பையும் ஆதரவையும் தான் பெருசா நினைப்பா. அதை நீ அவளுக்கு கொடுத்திருக்கியா? மனம் எதிர்கேள்வி கேட்டது. அவன் கால்கள் அப்படியே நின்று விட்டது. மனம் சொல்வது சரிதானே. அன்பும் அரவணைப்பும் ஒருவனிடம் கிடைக்கவில்லை என்றால் அவள் இன்னொருவனை நாடுவதில் என்ன தவறு? இந்திரஜித் இரவு வீட்டை அடையும் போது 12 மணி ஆகிவிட்டது. ஆழ்ந்து உறங்குகிறாள் சூர்யா. அவள் அருகில் நெருக்கமாக வந்து படுத்தவன் அவள் இதழில் இதமாக முத்தமிட்டான். சட்டென்று விழித்து கொண்டவள் அவன் அருகில் இருப்பதை கண்டதும் அதே வேகத்தில் விழிகளை மூடிக்கொண்டாள். மூச்சை அடக்கிக் கொண்டு உறங்குவது போல் அவள் பாசாங்கு செய்ய அவளை ஆசையாய் அவன் கரம் வருடியது. கல்லாக கிடந்தாள் சூர்யா. தன் முத்தத்திலேயே அவள் எழுந்து விட்டாள். இப்போது அவள் உறங்கவில்லை, உறங்குவது போல் நடிக்கிறாள் என்பது அவனுக்கு புரியாமல் இல்லை. அவளுக்கு தன்னை பிடிக்காது என்றும் அவனுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அவனுக்கு அவளை பிடிக்குமே, என் செய்வான்? அவளை வாரி தன் மார்பில் போட்டுக் கொண்டவன் அவளை ஆசையாய் அணைத்தபடியே விழி மூடினான். மறுநாள் காலை அவள் எழும்போது இந்திரஜித் அருகில் இல்லை. அவள் சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தாள். அது 5:10 காட்டுகிறது. இவ்வளவு காலையில எந்திரிச்சு எங்க போயிட்டான்? அவள் விழிகள் குளியலறையை நோக்கி நீண்டது. அவன் குளியலறையில் இல்லை என்பது அவளுக்கு புரிந்தது. இரவாகியும் அவனை காணவில்லை. ஆனால் அவனை பற்றி யாரிடமும் அவளுக்கு கேட்கவும் தோன்றவில்லை. அன்றைய தினமும் முடிவடைந்து விட்டது. மறுநாளும் வந்து விட்டது. இப்படியே 3 நாட்கள் ஓடிவிட்டது. இவன் எங்க போயிட்டான்? அவள் தனக்குள் கேட்டுக்கொண்டு இருக்கும் போதுதான் அறையை சுத்தம் செய்ய அந்த வேலைக்கார அம்மா வந்தார். அந்த ரவுடி எங்க 3 நாளா காணோம்? அவள் கேட்டே விட்டாள். அவர் வேலை விஷயமா வெளியூர் போயிருக்காருமா, அடுத்த வாரம் தான் வருவாரு, உங்ககிட்ட சொல்லலையா என்று கேட்டார். அவன் எதுக்கு என்கிட்ட சொல்லணும்? நான் அவனுக்கு யாரு? இல்ல அவன் தான் எனக்கு யாரு என்று கேட்டாள். அவரு உன்னுடைய புருஷம்மா, நீங்க அவருக்கு மனைவி. அது ஒண்ணுதான் குறை. பார்வையை வேறு பக்கம் திருப்பி கொண்டாள் சூர்யா. அவன் ஒரு வாரம் கழித்து அல்லவா வீடு திரும்புவான் என்று வேலைக்கார அம்மா கூறினார். இந்த ஒரு வாரத்திற்குள் இங்கிருந்து எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்று அவளும் ஏதேதோ முயற்சிகளை செய்து பார்த்தாள். ஆனால் அனைத்தும் மண்ணைதான் கவ்வியது. அவன் சென்று இன்றோடு 8 நாட்கள் ஆகிவிட்டது. நாளை அவள் ஆஜராக வேண்டிய வழக்கு கோர்ட்டுக்கு வருகிறது.
நாளை அவள் கண்டிப்பாக ஆஜராக வேண்டும். இல்லை என்றால் வழக்கின் கதியே மாறிவிடும். அவளது கட்சிக்காரருக்கு தண்டனை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. மாலை ஆகிவிட்டது. இன்னும் இந்திரஜித் வீடு வந்து சேரவில்லை. இரவாகிவிட்டது. அவனை இன்னும் காணவில்லை. இரவு 9 மணி ஆகிவிட்டது. அவன் வரமாட்டானா? தன்னை கோர்ட்டுக்கு அழைத்து செல்ல மாட்டானா? கோர்ட்டுக்கு அழைத்து செல்வதாக அல்லவா கூறியிருந்தான். அவன் தன்னை ஏமாற்றி விடுவானா? கோர்ட்டுக்கு செல்வது என்பது மட்டுமல்ல, இந்த ஜெயிலில் இருந்து தப்பிக்கவும் அதுதான் ஒரே வழி. என்ன செய்வாள்? அவள் நகத்தை கடித்து துப்பியபடியே அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருக்க கேட்டின் அருகிலிருந்து இந்திரஜித்தின் காரின் ஹார்ன் முழங்கியது. ஓடி வந்து ஜன்னலை திறந்து திரையை விலக்கி வெளியே பார்த்தாள். ஆம், அவனது கார் தான் கேட்டின் வெளியே நிற்கிறது. செக்யூரிட்டி கேட்டை திறக்க அவள் மனம் ஆனந்தத்தில் ஒரு குதி குதித்தது. நாளை இந்த சிறையிலிருந்து அவளுக்கு விடுதலை. கோர்ட்டுக்கு போனது முதல் வேலையா யார் செல்லையாவது வாங்கி அண்ணனை கூப்பிட்டு நான் கோர்ட்ல இருக்கிறேன்ற விஷயத்தை அவர்கிட்ட சொல்லிடணும். கோர்ட்ல இருந்து நான் திரும்பி இந்த நரகத்துக்கு கண்டிப்பா வரமாட்டேன். மனதில் உறுதியான ஒரு முடிவை எடுத்துக்கொண்டாள். இப்போது இந்திரஜித் அறைக்கு வந்து விடுவான். அதை எண்ணிய போதே அவள் உடல் லேசாக நடுங்கியது. சட்டென்று ஓடி வந்து படுக்கையில் சாய்ந்தவள் போர்வையை இழுத்து கழுத்து வரை மூடிக்கொண்டு உறங்குவது போல் நடித்தாள். அவன் இங்கிருந்து சென்று ஒரு வாரத்திற்கு மேலாகிவிட்டது அல்லவா? படுபாவி, காம பசியோட வருவான். ஈவு இரக்கமே பார்க்க மாட்டான். உடம்பெல்லாம் புண்ணாயிடும். முணுமுணுத்தவள் கதவு திறக்கப்படும் ஓசை கேட்டதும் ஆழ்ந்து உறங்குவது போல் நடித்தாள். கதவு பூட்டப்படும் சத்தம் அவள் செவியை வந்து எட்டியது. அவள் இதயம் தாறுமாறாக அடித்துக் கொண்டது. அறைக்குள் வந்த இந்திரஜித் கையில் இருந்த பெட்டியை மேஜை மீது வைத்தான். ஆழ்ந்து உறங்குபவளின் அருகில் வந்தவன், நீ தூங்கலன்னு எனக்கு தெரியும். என்னுடைய கார் சத்தம் கேட்டதும் நீ ஜன்னலுக்கு வந்து எட்டி பார்த்ததை நான் பார்த்தேன். போர்வையை இழுத்து படுக்கையில் வீசியபடியே கூறியவன் ஆவேசமாக அவள் மீது படர்ந்தேறினான். அவள் உடல் எங்கும் காதல் கடியில் சிவந்தே போனது. மறுநாள் காலை அவள் எழ தாமதமாகிவிட்டது. தூங்கும் போதே விடிந்து விட்டதே. அவன்தான் அவளை எழுப்பினான். துள்ளி எழுந்தவள், இன்னைக்கு கோர்ட்டுக்கு போகணும், என்னுடைய கேஸ் கோர்ட்டுக்கு வருது என்று கூற, தெரியும், சீக்கிரமா ரெடி ஆயிடு, நான் உன்னை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறேன். அதை கேட்டதும் அவளுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. வேகமாக குளித்து தயாராகி வந்தவள் கூண்டை விட்டு பறந்து செல்லும் கிளியாக நொடி பொழுதில் தயாராகி அவனோடு கிளம்பிவிட்டாள். அவனது வீட்டு கேட்டை தாண்டியதும் அவள் மனம் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. அது அவள் முகத்தில் அப்பட்டமாக பிரதிபலித்தது. என்ன ஜெயில இருந்து தப்பிச்சு போடுறோன்ற சந்தோஷமா? அவன் கண்டுபிடித்து விட்டான் என்று கண்டதும், சேச்சே அப்படியெல்லாம் இல்ல, ரொம்ப நாளைக்கு அப்புறமா வெளியில வந்திருக்கேன், அதுவும் கோர்ட்டுக்கு போறேன், என் வேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த சந்தோஷம்தான். நம்பிட்டேன்.
கார் கோர்ட்டை நெருங்கியது. அவள் மனம் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்துக் கொண்டே இருந்தது. கோர்ட் வாசலில் கார் வந்து நின்றதும் அவன் அங்கேயே காரை நிறுத்தி கொண்டான். நீ இறங்கிக்க, எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வேலை இருக்கு என்று கூறியபடியே தன் பாக்கெட்டிலிருந்து அவளது செல்போனை எடுத்து அவளிடம் நீட்டினான். அவளால் அவள் கண்களை நம்ப முடியவில்லை. அவனா தனக்கு தன் செல்போனை தருகிறான்? வியப்போடு அவள் அதை அங்கும் இங்கும் திருப்பி பார்த்தாள். உன்னோட செல்லுதான், கேஸ் முடிஞ்சதும் எனக்கு கால் பண்ணு, நான் வரேன். ஆமாமா, இப்ப கூப்பிட வேண்டாம் உன்ன மனதில் கூறிக்கொண்டவள் சரி என்று தலையசைத்தாள். அவனது கார் மெல்ல அங்கிருந்து நகர்ந்தது. அவள் மனம் ஒரு சிறு குழந்தையாக துள்ளி குதிக்க அவள் கோர்ட்டுக்குள் வேகமாக நடந்து வந்தாள். அப்போதுதான் அதோ அவள் எதிரில் வருகிறான் அபிஷேக். அண்ணா என்று அழைத்தவள் ஓடி வந்து அவனை கட்டிக்கொண்டாள். அவளை ஆற தழுவிய அபிஷேக், எப்படிமா இருக்க? நல்லா இருக்க. நீ என்ன இங்க? நீ இன்னைக்கு கோர்ட்டுக்கு வரேன்னு இந்திரஜித் தான் மெசேஜ் பண்ணியிருந்தான். யாரு அந்த ரவுடியா? ஆமா. உண்மையாவா? ஆமா, எனக்கு கூட ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவளை வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டா கோர்ட்ல வந்து பாருங்கன்னு மெசேஜ் பண்ணியிருக்கான். செல்லை எடுத்து அவன் காண்பிக்க அவள் விழிகளை அவளால் நம்ப முடியவில்லை. அப்பாவும் அம்மாவும் ஆதர்ஷும் சந்திராவும் வந்திருக்காங்க. எங்க? கேண்டீன்ல இருக்காங்க. உன்னுடைய கேஸ் கோர்ட்டுக்கு வர இன்னும் 1 மணி நேரம் இருக்கு. அவளை அழைத்து கொண்டு அவன் கேண்டீனுக்கு வந்தான். அவளை கண்டதும் அவர்கள் ஓடி வந்து கட்டிக்கொண்டனர். அவளுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. அவள் விழிகள் நிறைந்து விட்டது. அவர்களின் விழிகளும் நிறைந்து விட்டது. அவன் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறானாமா? அம்மா கேட்க, அப்படியெல்லாம் இல்ல, அவன் சொல்றதை நான் கேட்காட்டி அடிப்பான், அதுவும் ஒரு அடிதான், அதுக்கு மேல எல்லாம் இல்ல. அவள் கன்னத்தை பிடித்து அங்கும் இங்கும் திருப்பி பார்த்தார் அம்மா. என்னம்மா பாக்குறீங்க? அன்னைக்கு வீடியோ கால் பண்ணும்போது உன் கன்னம் சிவந்திருந்தது, விரல் அடையாளம் கூட இருந்ததுமா. இப்ப அவன் உன்னை அடிக்கிறது இல்லையா? அவன் 8 நாளா வீட்டுல இல்லம்மா, நேத்து நைட்டு தான் வந்தான். காலையில கோர்ட்டுக்கு வந்துட்டேன். இதுக்கிடையில அவனுக்கு பிடிக்காத மாதிரி எதுவும் நடக்கல, அதனால அடி விழல. அம்மாவின் விழிகள் மிகவும் தற்செயலாக அவள் கழுத்தில் வீழ்ந்தது. கழுத்தில் ஒன்றிரண்டு இடங்களில் காதில் கடியில் சிவந்து போன வடுக்கள் மாயாமல் இருப்பதை கண்டதும் அம்மா சட்டென்று விழிகளை இழுத்து கொண்டார். சூர்யா, கேஸ் முடிஞ்சது, நீ எங்க கூட நம்ம வீட்டுக்கு தானே வர? அபிஷேக் கேட்க, இதுல உனக்கு என்ன நான் சந்தேகம்? கேஸ் முடிஞ்சதும் அவனை கால் பண்ணி கூப்பிட சொன்னான். நான் அவனை கூப்பிட போறதில்ல. செல்ல உங்ககிட்ட கொடுத்துட்டானா? ஆ, கொடுத்துட்டு தான் போனான். நான் அவனை கூப்பிட போறதில்ல, அவன் நம்பரே எனக்கு தெரியாது. அப்போதுதான் அவள் செல்லுக்கு ஒரு அழைப்பு வந்தது. ஏதோ புது எண்ணிலிருந்து அழைப்பு. அவள் அழைப்பை ஏற்றுக்கொண்டாள். இதுதான் என்னுடைய நம்பர், சேவ் பண்ணி வச்சுக்க. கேஸ் முடிஞ்சதும் கூப்பிடு, நான் வந்துடுறேன். நான் வர லேட் ஆனாலும் எனக்காக வெயிட் பண்ண. சரி என்றவள் அழைப்பை துண்டித்தாள். யாருமா? அவன்தான். அவனுடைய நம்பராம் சேவ் பண்ணி வச்சுக்கணுமா? நான் இதுக்கு இதை சேவ் பண்ணிக்கணும்? சூர்யா, நீ கோர்ட்டுக்கு வரேன்னு தெரிஞ்சதும் நான் அபிமன்யுவுக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டேன். அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. சிறிது நேரத்திலேயே அவளது கேஸ் கோர்ட்டுக்கு வந்தது.
அவள் தன் வாதத்தை முடித்துக் கொண்டு வரும்போது அபிமன்யு அவளுக்காக காத்து நின்று கொண்டிருந்தான். அவனை கண்டதும் அவள் விழிகள் நிறைந்தது. அவளை கண்டதும் அவன் ஓடி வந்து கட்டிக்கொண்டான். அவளது வீட்டார் அவர்கள் இருவரையும் தனியாக விட்டுவிட்டு அங்கிருந்து நகர்ந்து சென்று விட்டனர். எப்படி இருக்கு சூர்யா, நல்லா இருக்கியா? உன்னை அவன் ரொம்ப அடிச்சானா என்று கேட்டபடியே அவளது இரு கன்னத்தையும் மாறி மாறி பார்த்தான் அபிமன்யு. ஆனால் அடித்ததற்கான எந்த அடையாளமும் அவள் கன்னத்தில் இருக்கவில்லை. அவன் உன்னை அடிச்சு சித்திரவதை பண்றதா அபிஷேக் சொன்னான். அப்போதுதான் அவனது விழிகள் அவள் கழுத்தில் பதிந்து கிடக்கும் உதட்டின் அடையாளத்தை கண்டது. ராஸ்கல், உன்னை ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டான் போல இருக்கு. ஒரு நாள் கூட உன்னை விட்டு வைக்கிறது இல்லையா அவன்? அவள் கழுத்தில் ஆங்காங்கே பதிந்து கிடக்கும் உதட்டின் அடையாளங்களை பார்த்தபடியே அவன் கேட்க, அவன் ஏன் அப்படி கேட்கிறான் என்பது சூர்யாவுக்கு புரியவில்லை. அவள் பதில் ஒன்றும் கூறவும் இல்லை. சரி, அதை விடு. அபிஷேக் சொன்னான், நீ இனி அவனுடைய வீட்டுக்கு போக போறதில்ல, உங்க வீட்டுக்கு வந்துடுறதா. வீட்டுக்கு வந்ததும் முதல் வேலையா அவனுக்கு டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிடு. விவாகரத்து ஆனதும் நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம். கல்யாணமா? நான் உங்களுக்கு ஏத்தவே இல்லை அபி. நான் களங்கப்பட்டு நிக்கிறேன். அது எனக்கும் தெரியும். நீ எனக்கு ஏத்தவே இல்லைன்னு தெரியும். அவன் உன்னை களங்கப்படுத்திட்டான்னு எனக்கு தெரியும். ஆனா அவனை ஜெயிக்கணும். அதுக்காக நீ என் மனைவி ஆகணும். நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா உல்லாசமா வாழறத அவன் பார்த்து பார்த்து துடிக்கணும். அவனை பழி வாங்கணும்னு நீ நினைக்கிறல்ல? கண்டிப்பா. அப்படின்னா நம்ம கல்யாணம் நடக்கணும், புரியுதா? அப்புறம் இன்னொரு விஷயம், அவனுக்கும் உனக்கும் விவாகரத்து ஆகிறதுக்கு முன்னாடி நீ ஒரு நாள், ஒரே ஒரு நாள் ஏன் கூட ஸ்பெண்ட் பண்ணணும், அத அவன் பார்க்கணும். அபிமன்யு கூறிய அந்த வார்த்தைகளை கேட்டு அவனை வியப்போடு பார்த்தாள் சூர்யா. என்ன சொன்னீங்க அபி? நான் சொன்னது உனக்கு புரியலையா? தன்னுடைய பொண்டாட்டிய அடுத்தவன் தொட்டுட்டான்னு சொன்னா அதை எந்த புருஷனும் தாங்கிக்க மாட்டான். அப்படி ஒரு தண்டனைய அவனுக்கு கொடுக்கணும். அபிஷேக்கின் அந்த வார்த்தைகள் சூர்யாவை அடிமுடி புரட்டி போட்டது. அன்று வேலைக்கார பெண்மணி கூறும்போது உரைக்காதது என்று அபிமன்யு கூறும்போதுதான் உரைக்கிறது. ஆம், அவள் இந்திரஜித்தின் மனைவி. சரி, நீ கிளம்பு, எனக்கு ஒரு அவசர வேலை இருக்கு. அதை முடிச்சிட்டு நான் சாயந்தரம் வீட்டுல வந்து உன்னை பாக்குறேன். சரி என்று தலையசைத்து விட்டு அவள் தன் அப்பா அம்மாவை நோக்கி நடந்தாள். பகுதி 7 நிறைவடைந்தது. பகுதி 8 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.